இஸ்லாமுடைய தோழர்கள்ல சில சம்பவங்கள் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஜுலைபீப்ங்கிற ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கிட்ட கேட்பாங்க, எப்பா நீ கல்யாணம் பண்ணலையான்னு சொல்லி. எனக்கு யார் பெண் தருவாங்க? இந்த வீட்டுக்கு போ, நான் சொன்னேன்னு சொல்லு, உனக்கு பெண் தருவாங்க. ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வீட்டுக்கு போனாங்க. பெருமானார் உங்கள் வீட்டில் எனக்கு பெண் கேட்க சொன்னாங்க. அந்த பெற்றோர் மறுத்தாங்க. அந்த பெண் சொன்னாங்க, இல்லை இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்கன்னா இவர் தான் என்னுடைய கணவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல. அன்றைக்கு இருந்த இளம் பெண்களுடைய மனோநிலையை பாருங்க. பெருமானார் சொன்னாங்களா? அப்ப ஜுலைபீப் சமூகத்தில் அந்தஸ்து இல்லாதவர், பொருளாதாரம் இல்லாதவர், அழகு இல்லாதவர், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா, அப்ப நான் இவரை நிக்கா செய்றேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஜுலைபீப் அப்படிங்கிற தோழரை எவ்வளவு மதிச்சாங்கன்னா, அவர் ஒரு போர்ல ஷஹீதாயிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தோழரை தன்னுடைய மடியில தொடையில அவரை படுக்க வைத்து கொண்டு சொன்னாங்க, ஹாதா மின்னி வ அன மின்ஹு, இவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேசிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்னங்க நிக்கா ஆகலையா திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அந்த அம்மா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவரை நிக்கா செய்கிறது. அவர் போர்க்களத்தில் ஷஹீதாகிறார். அருமையானவர்களை, இப்படி எவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது. சஹாபாக்கள் காலத்திலையும் அதற்கு பின்னால் உள்ள காலத்திலையும் மக்கள் எந்த அடிப்படையில் வாழ்ந்தாங்க. இப்போ ஒரு அழகான ஆணுக்கு அழகான மனைவி தான் அமையணும்னு தேவையில்லை. ஒரு அழகான பெண்ணுக்கு ஒரு அழகான கணவன் அமையணுங்கிற தேவையில்லை. உள்ளத்துல ஒன்றுபட்டு நல்ல எண்ணங்கள் இருந்தால் எப்படியும் வாழலாம் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு அத்தகைய நிலைகள் இல்லாததுனால, ஒரு புரிதல் இல்லாததுனால கல்யாணமும் ஆகி குழந்தைகளும் பெற்ற பிறகு இன்னைக்கு கணவன் மனைவி பிரியறாங்க. ஒரு காலத்துல islam வந்த ஆரம்ப காலங்களில் தலாக்குங்கிறது சகஜங்க. தலாக்கு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கு தலாக் சொல்றதுனால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாது. அடுத்த கல்யாணம் உடனே பண்ணுவாங்க. தலாக்கை கொண்டு கணவன் மனைவி பிரியறதுனால குழந்தைகள் பாதிக்கப்பட மாட்டாங்க, குடும்பத்துக்கு பாதிப்பு கிடையாது. அன்றைய சமூக நிலவரம் அப்படி. ஆனா நாம வாழுகிற சமூகம் அப்படியா? நாம எந்த நாட்டில் வாழ்றோம்? இங்க தலாக் சொல்லி பிரியறதுனால அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன? இந்த தலாக்கு சொல்றதுனால அந்த ரெண்டு குடும்பங்கள் எத்தனை விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க? இதையெல்லாம் ஒரு கணம் பெண்களும் யோசிக்கிறது இல்லை, தவறு ஆண்கள் மேல இருந்தா அவங்களும் யோசிக்கிறது இல்லை. இந்த விஷயங்களை யோசிக்காம பிரிஞ்சிடறாங்க. இப்படி தலாக்கு சொல்லி பிரிஞ்ச பிறகு தாய் தந்தையருடைய அன்பு, தாய் தந்தையுடைய பராமரிப்பு இல்லாததுனால குழந்தைகள் எந்த அளவுக்கு மனோநிலை பாதிக்கப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு உலக அளவில் பெரிய ஆய்வே நடக்குது. பிரிஞ்சிட்டாங்க. ஒன்றும் அந்த குழந்தைகள் தந்தை தாயிடத்துல இருக்குது அல்லது தந்தை இடத்துல இருக்குது. அங்கங்க எப்படி முடிவாகுதோ அப்படி. அதற்கு பிறகு அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க.
அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படலாம். உளவியல் ரீதியாக அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாகிறாங்க. எங்க தாயும் தந்தையுமாக பார்த்த பிறகு இப்ப அந்த குழந்தைகள் யாரோ ஒருத்தரோட இருக்குதுன்னு சொன்னா அப்ப அந்த குழந்தைக்கு தந்தையை பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம், தந்தையோடு இருந்தா தாயை பார்க்க முடியலைங்கிற ஏக்கம், உயிரோடு இருந்தும் ஒரு பெரிய துயரம் இல்லையா இது? மூத்தா போயிட்டா அது வேறு விஷயம், ஹயாத்தோடு இருக்கிறாங்க ஆனா பார்க்க முடியாத அவல நிலை. எப்படி இந்த தம்பதியர்கள் யோசிக்காம இந்த தலாக்குடைய முடிவுக்கு வர்றாங்க? பல வருஷங்கள் வாழ்ந்த பிறகு வர்றாங்க. இது எல்லாமே இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய முசீபத்துகள். அதுக்கெல்லாம் காரணம் நமக்கெல்லாம் தெரியும், இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த சோசியல் மீடியாக்கள், இந்த இன்டர்நெட்டு, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். உலக அளவுல பெண்கள் இதனால எப்படி சீரழிஞ்சு போனாங்க என்று பெரிய பெரிய வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கு உலமாக்கள் சொல்றாங்க, பல நூல்களாக எழுதி கொண்டும் இருக்கிறாங்க. ஆனா இந்த கொண்டு நாம படிப்பினை பெறதில்லை. எல்லா இடங்களிலும் இந்த முசீபத்து வருது. சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப செயல்பாட்டில் முன்னிலையில இருக்கிறாங்களாம். ஆண்களை விட பெண்கள் தான். ஏன்னா இவனுக்காவது பல வேலைகள் இருக்கிறது, பல பொறுப்புகள் இருக்கிறது. வேலையே இல்லாம சும்மா இருக்கிற இந்த பெண்கள் இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த இணையதள உலகத்தை பார்த்து பெண்கள் அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அதுல வரக்கூடிய ஆம்பளைய தன்னுடைய வாழ்க்கை துணைவனாக கற்பனை செய்யறாங்க. நான் பெண்களை தவறாக பேசுறேன்னு என்ன வேண்டாம், ஒரு மாய உலகத்தை பார்த்து அதுதான் எல்லாமே என்று நினைக்கிறாங்க. சீரியலை பார்த்தா அதுல வரக்கூடிய ஜோடியை பார்த்து இவங்க தன்னை கற்பனை பண்றது. ஒரு சினிமா பார்த்தா சினிமா சீரியல் ஹராம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுல வரக்கூடிய கதாபாத்திரங்களை தங்களுடைய நிஜ வாழ்க்கையில பொருத்தி பார்க்கறது. அது மாதிரி தனக்கும் அது மாதிரி தனக்கும் சொல்லி யோசிச்சு பார்க்கறாங்க. அது ஒரு கலிசடையானது, அது ஒரு அசிங்கமானது, அது ஒரு குப்பை. அது அந்த குப்பையில போய் நீங்க விளையாடணும்னு நினைக்கிறீங்களா என்ன? இப்படி பல பெண்கள் யோசிக்கிறதுனால தான் இன்னைக்கு தன்னுடைய கணவன் மீது அவங்களுக்கு ஈடுபாடு இல்லை. கணவனை பார்த்தா எரிச்சல், கணவனை பார்த்தா பிடிக்கல. பல பெண்கள் கணவனையே பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, கணவனை அருகில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த சமூக வலைத்தளங்களால இன்றைக்கு கெட்டு போச்சு. இன்னைக்கு மூணு விஷயங்களை இந்த நவீன நாகரீகம் அழித்து விட்டதுன்னு சொல்றாங்க. மூணு விஷயங்கள் என்ன? ஒன்று, குடும்ப அமைப்பை சீர்குலைக்கிறது. ரெண்டாவது, குழந்தைகளுக்கான நல்ல கல்வி இல்லாம ஆக்கிறது. மூணாவது என்ன? யார் நமக்கு முன்மாதிரியோ நம்முடைய அறிஞர்கள், பெரியவர்கள், அவங்களை எல்லாம் நம்ம கடைபிடிக்க தேவையில்லை, அவங்க பேச்சை நாம கேட்கணுங்கிற தேவையில்லை. இந்த மூணையும் நாம சீரழிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம தலைமுறை என்ன ஆகும், நம்முடைய சமூகம் என்னவாகும்? இன்னைக்கு அந்த நிலையில தான் இந்த சமுதாயத்தினுடைய நிலை இருக்கு.